பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பங்கு வருமானு தெரியாது. ஆனால் நீங்கள் போய் தலையிடுறீங்கன்னா பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை வரும், தேவையில்லாத குழப்பம் அல்லது வழக்குகள்னு கொண்டு போகும். அது பின்னாடி உங்களுக்கு சாதகமாக கூட முடியலாம். ஆனால் இப்போதைக்கு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பேச்செழுந்து பிரச்சனையாகி அது பிரிவினை சம்பந்தமாக போகிறது மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் வழிவகுக்கும். 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக அந்த பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை பிரிவினைகளுக்கான அமைப்புகளுக்குள்ள நகரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு நண்பர்களே. முக்கியமான விஷயம் ஏதாவது தொடங்க போறீங்கன்னா முன்கூட்டிய முன்னேற்பாடு தயார் என்ன திட்டம் போட்டு வச்சுக்கிடணும். இதை பண்ணணும், இந்த டைமிங்குள்ளே பண்ணி முடிக்கணும் அப்படின்னு. இல்லைன்னா கால விரயங்கள் எக்கச்சக்கமாகும். என்ன தசாபுக்தி நடந்தாலும் அலைச்சல்கள் மேலோங்கி இருக்கும். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஹெல்த்துங்க. உடல்நிலையில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள், அதற்கான மருத்துவ செலவுகள்னு ஹெல்த் இஷ்யூஸை நோக்கி நீங்கள் பயணப்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உடல்நிலை அமைப்புகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானதாகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு.
அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு பொது பலன், தமிழ் மாதத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான மாத பலன் தான். எப்போவுமே ஒரு பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது 5லிருந்து 10%, அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாதுங்க. சரிங்களா? இதை ஒரு முக்கிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டு முக்கிய விஷயங்கள் தலையிடக்கூடாது. இது என்னென்னாங்க, தசாபுக்தி பலன்களின் ஏற்ற இறக்கத்தை தான் காட்டும். நான் சொல்கிற 10 பலன்னா 10மே உங்களுக்கு நடக்காதுங்க. எந்த தசாபுக்தி பலன் நான் உங்களுக்கு சொல்கிறது மேட்ச் ஆகுதோ உங்கள் ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் அதோட தான். இப்போ கல்யாணம்னு சொல்கிறேன், இதுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள் அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள்.
கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வகையில் நல்ல மாதம். ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் நிறையவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதில் குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க அன்பு நண்பர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு முதல்ல நம்ம நன்மையான அமைப்புகளை பார்த்துருவோம். சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி வெளியிட முயற்சிகள் யாரேனும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெளியிட முயற்சிகளை எடுப்பதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அந்த வெளிநாடு போகலாம், சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக வெளியிட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆல்ரெடி வெளியிடங்களில் யாரேனும் இருக்கீங்க, சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கீங்க, வெளியூரில் இருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்குன்னா அந்த இடங்களில் கொஞ்சம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் சூப்பரான வேலைன்னெலாம் சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு வருமானத்துக்குன்னு போய்க்கிறது மிக மிக நல்லதுங்க. இது ஒரு அமைப்பு. ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன அமைப்புகளுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமைகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் இடமாற்றங்கள். பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பங்கு வருமானு தெரியாது. ஆனால் நீங்கள் போய் தலையிடுறீங்கன்னா பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை வரும், தேவையில்லாத குழப்பம் அல்லது வழக்குகள்னு கொண்டு போகும். அது பின்னாடி உங்களுக்கு சாதகமாக கூட முடியலாம். ஆனால் இப்போதைக்கு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பேச்செழுந்து பிரச்சனையாகி அது பிரிவினை சம்பந்தமாக போகிறது மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் வழிவகுக்கும். 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக அந்த பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை பிரிவினைகளுக்கான அமைப்புகளுக்குள்ள நகரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு நண்பர்களே. இதை மனசுல வச்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட வேண்டிய முக்கிய சில விஷயங்கள் என்னென்னா, இந்த காலகட்டம் நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள் ஏதேனும் இருக்கிறது, விற்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கைமாற்ற முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்துக்களை எல்லாம் விற்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சில நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். 3ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக விற்க முடியாத சொத்துக்களை எல்லாம் விற்பதற்கான வாய்ப்பு உண்டு. கவலைப்பட்டுக்கிடாதீங்க, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செலவு செலவு செலவு, விரயங்களை எக்கச்சக்கமாக வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத விஷயங்களுக்காக அனாவசிய வீண் விரயங்களை ஏற்படுத்துவதை தவிர்ப்பது மேன்மை தரும் நண்பர்களே. அதை நீங்க உணர்ந்துக்கிடணும். ஒருவேளை உங்க ஜாதக ரீதியாக 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ 6ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக ஒன்றுத்துக்குமே இருக்காது அந்த வேலை, அந்த செலவு. ஆனால் செலவு பண்ணுவீங்க, பணம் வரும், எப்படி போகுதுன்னே தெரியாது இந்த மாதம் கன்னிராசினியர்களுக்கு. அப்போது இந்த மாதம் உங்களுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தின் பொருளாதார நிர்வாகத்தை கன்னிராசிக்காரங்க பார்க்காதீங்க. வீட்டில் இருக்கிற பிறர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வருமானம் ஈட்டினாலும் விரயம்.
அதை கவனத்தில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக எதை தொட்டாலும் அலைச்சல் அலைச்சல். நேரடியாக ஒரு விஷயம் முடியுதா அப்படின்னு கேட்டால் இருக்கவே இருக்காது. தலையை சுற்றி மூக்க தொடுற கதையாக ஒருத்தர்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும், 4 முறை இழு இழுன்னு இழுப்பாருங்க. ஏன்டா இவங்ககிட்டலாம் நம்ம வேலையை கேட்டோம், ஹெல்ப்பை கேட்டோங்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கடுமையான அலைச்சல்களையும் அதனால் மன உளைச்சல்களையும் ஏற்படுத்துவது மாதிரியான அமைப்புகளில் உங்களுக்கு அமைகிறது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா முக்கியமான விஷயம் ஏதாவது தொடங்க போறீங்கன்னா முன்கூட்டிய முன்னேற்பாடு தயார் என்ன திட்டம் போட்டு வச்சுக்கிடணும். இதை பண்ணணும், இந்த டைமிங்குள்ளே பண்ணி முடிக்கணும் அப்படின்னு. இல்லைன்னா கால விரயங்கள் எக்கச்சக்கமாகும். என்ன தசாபுக்தி நடந்தாலும் அலைச்சல்கள் மேலோங்கி இருக்கும். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஹெல்த்துங்க. உடல்நிலையில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள், அதற்கான மருத்துவ செலவுகள்னு ஹெல்த் இஷ்யூஸை நோக்கி நீங்கள் பயணப்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உடல்நிலை அமைப்புகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானதாகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் ஹெல்த் தொந்தரவு கொஞ்சம் பெருசாக கூட வரலாம். கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் இருக்கிற மாதிரி அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ரைட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் அல்லது தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். என்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பா மகனுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அல்லது அப்பாவுக்கு உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படலாம். ஆக மொத்தத்தில் அப்பா வழியிலிருந்து சில மன சங்கடங்கள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது என்பதனை நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன உங்களுக்கு சிறப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, சிறப்புகள் எதையும் சொல்லிக்கிட்டு இல்லை பெருசாக, எல்லாமே கவனமாக இருங்க கவனமாக இருங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடனை ஏற்படுத்தி எந்த ஒரு விஷயத்திலும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடாதீர்கள் அன்பர்களே. தயவு செஞ்சு கடன் வாங்கிறாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு விரயங்களுக்கு மேலாக விரயங்களை கொடுத்து தேவையில்லாமல் கண்ணாபின்னான்னு கடன் தொந்தரவுகளை சிக்க வச்சிரும். அப்போ தொட்டதுக்கெல்லாம் இந்த செலவு அந்த செலவு அப்படி இப்படின்னு போயிட்டுங்க ஏதாவது ஒரு விரயங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. அதனால விரய செலவுகள் மிக அதிக அளவு நடைபெறுவது மாதிரியான ஒரு காலகட்டம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அதிக விரயங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க மனசுல உள்வாங்கி வச்சுக்கிடணும்.
ஆக கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பர்களே, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, உறவுகளோடு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அது போல தான் படிக்கிற பிள்ளைகள் படிப்பில் குறிப்பாக உயர்கல்விக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு பிடிச்ச காலேஜ் அல்லது பிடிச்ச கோர்ஸ் கிடைக்காம கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். அதனால நான் இதுக்கு தான் போவேன்னு பிடிவாதமாக காலம் தாழ்த்துவீங்க. நண்பர்களே, உங்களுக்கான மார்க்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அழகாக கிடைக்கிறதுல எது பெஸ்ட்டான படிப்போ அதை எடுத்துக்கிட்டு போயிடுறது நல்லது. அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு கோச்சாரம் தான் இது. என்னடா நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்குன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி 10%க்குள்ளதான். உங்கள் சுயஜாதக தசாபுக்தி வலுத்துருச்சுன்னா நல்ல கோர்ஸே கிடைக்கும், நல்லதாக போய்கிட்டு இருக்கும், அலைச்சல் இருந்தாலும் வெற்றிகள் உண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தசாபுக்தியே சரியில்லைன்னா அவ்வளோதான். சரிங்களா? அந்த விதத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம் எதுலேயுமே சொல்கிற அளவுக்கு சிறப்பான அமைப்புன்னு இல்லை இந்த மாசத்தை பொறுத்த மட்டும். அதனால கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணி வண்டியை ஓட்டிக்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பை தரும். ஆக அனைத்து கன்னிராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.